ப்ரோ, ஊர் உலகமே சந்திரயானை பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
சொல்லு வருண். அட என்ன பண்ணி விவரம் தெரியாத ஆளா இருக்கேன். உலகம் முழுக்க அதிமுகவினுடைய எழுச்சி மாநாடை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க.
யார் சொன்னது?
அது யார் சொன்னது அப்படிங்கிறத ஷோக்குள்ள போய் பார்த்துருவோம்.
பார்த்துருவோம். Welcome to the imperfect show. நான் உங்கள் வருண்.
நான் உங்கள் வெங்கடேஷ்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show.
Chandrayaan இன்னைக்கு வந்து இந்தியா முழுக்க அது வந்து நல்லா போய் சேர்ந்துடணும் அப்படிங்கிற மாதிரி எல்லா மதங்களுமே பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
அறிவியல் ஒரு எக்ஸ்ட்ரீம், ஆன்மீகம் ஒரு எக்ஸ்ட்ரீமாக இருந்தால் கூட இந்த பிரார்த்தனைகள்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சுது. தேவாலயங்களில், மசூதிகளில், கோயில்களில் எல்லா இடத்துலையும் பிரார்த்தனைகள் நடந்துட்டு இருக்குது.
கரெக்டு.
ம்.
கிட்டத்தட்ட 40 நாள் பயணத்தை முடிச்சுட்டு இன்னைக்கு போய் நிலாவில் தென் துருவத்தில் தன்னுடைய காலை பதிக்க இருக்கிறது அந்த விக்ரம் லேண்டர். இன்னைக்கு சரியா 6:04 வந்து விக்ரம் லேண்டர் வந்து நிலவினுடைய தென் துருவத்தில் இறங்க போகுது. அந்த கடைசி ஒரு கால் மணி நேரம் வந்து ரொம்ப குரூஷியலான டைம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா 2019 சந்திரயான் 2 மிஷன் வந்து ஃபெயிலியர் ஆனது அந்த கடைசி அந்த கால் மணி நேரத்தில் தான் அப்படின்னு சொல்றாங்க.
ஓகே. ம்.
அந்த விக்ரம் லேண்டர் வந்து ஹாரிசாண்டல் பொசிஷன்ல இருந்து அப்படியே மாறி இப்படி டிராவல் பண்ணி கடைசியாக இப்படி இறங்கணும்.
ம்.
ஸோ இந்த சேஞ்ச் நடக்கிற இந்த டைம் ரொம்ப குரூஷியல்னு சொல்கிறாங்க. அது சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கிறதுக்காக இந்த தடவை வந்து கடந்த தடவை என்னென்னலாம் ஃபெயிலியர்ஸ் இருந்துச்சோ அதையெல்லாம் சரி பண்ணியிருக்கிறதா ISRO சொல்லியிருக்காங்க.
ம்.
உதாரணத்துக்கு அந்த விக்ரம் லேண்டருடைய கால் பகுதியை ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க.
ம்ஹும்.
கூடுதலாக ஃபியூயல் வச்சுருக்காங்க. ஒருவேளை கடைசி நேரத்தில் அந்த இறக்கிறதுக்கான சுச்சுவேஷன் ஏற்படலை அப்படின்னா அது திரும்பி வந்து ஃப்ளோட்டிங்லேயே வைக்கிறதுக்கான சுச்சுவேஷன் என்னென்னவோ அதுக்கான ஏற்பாடுகள் நடந்திருக்கு. அதே மாதிரி சோலார் பேனல்ஸ் 4 பக்கம் வச்சுருக்காங்க.
ஓகே.
போனது 2 பேனல்ஸ் தான் இருந்துச்சு.
ம்.
இப்படி தற்காப்பு நடவடிக்கைகள், முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் நிறைய மேற்கொண்டிருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பாக அந்த தடவை வந்து நம்ம லேண்ட் பண்ணியே தீர்றோம் அப்படின்ற ஒரு பயங்கரமான கான்ஃபிடென்ஸில் ISRO இருக்காங்க.
ஆமாம், ISRO விஞ்ஞானிகள்லாம் அதுக்கு தயாராக இருக்காங்க. நீங்களே விஞ்ஞானி மாதிரி ஹரிசாண்டல் வெர்டிக்கல்லாம் சொன்னீங்க.
இல்லை, 40 days follow பண்ணுறோம்ல ஓரளவு.
ஓ, ஃபாலோ பண்ணிட்டு வேற போவீங்களா? சரி, ஓகே. ஆனால் வந்து இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அதுக்கு நெருங்கிட்டு தான் இருக்குது.
ம் ம்
நம்ம பின்னாடி அப்டேட் பண்ணுவோம் எல்லா நியூஸையும் முடிச்சுட்டு
ஷோவோட எண்டில் வந்து என்ன நிலவரம் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம்.
அப்படிங்கிறத சந்திரயான் பற்றி சொல்லுவோம். சந்திரயான் பற்றி உலகமே பேசுது, அதே மாதிரி அதிமுக பற்றி பேசுதுன்னுலாம் சொன்னீங்களே, என்ன மேட்ரு அது?
ஆமாம், ஒன்றும் இல்லை. நேற்று நம்ம பேசும்போது 50 லட்சம் பேர் வந்தாங்க அப்படின்னு சொன்னதை என்னால் நம்ப முடிஞ்சா?
நம்ப முடியலையே.
இன்னைக்கு அதே மாதிரி பேசியிருக்காரு RB Udhayakumar.
அவர் என்ன செல்லூர் ராஜுவுக்கு நான் டப்பு கொடுத்தே ஆவேன்னு மதுரையில இருந்து.
ஆவேங்கிறாரு, புரட்சி தமிழர் நான் வந்து பப்ளிசிட்டி பண்ணி ஆவேன் அப்படின்றாரு.
சரி.
அவர் தான் சொல்லியிருக்காரு, சந்திரயானை விட அதிமுகவோட எழுச்சி மாநாடின் வெற்றி தான் வந்து உலகம் முழுக்க இப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இதெல்லாம் கேட்டா என்ன ஆகுறது?
இதெல்லாம் ISRO சயின்டிஸ்ட் கேட்டால் என்ன நினைப்பாங்கன்னு தெரியல.
சரி, ஓகே. இன்னொரு பக்கம் வந்து இந்தியாவே இன்னைக்கு உற்று நோக்கிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம், பிரக்ஞானந்தா. அவர் வந்து செஸ் சொல்லிட்டேன்.
கரெக்டாக சொல்லிட்டானா?
ஏன்னா சந்திரயானே வந்து சில பேர் சந்திராயன்னு சொல்றாங்கன்னு விஞ்ஞானிகள்லாம் கோச்சிக்கிறாங்க.
ஆமாம்.
இவர் பேரையுமே நம்ம சரியா சொல்லிடுவோம். பிரக்ஞானந்தா வந்து இன்னைக்கு நேற்று வந்து நடந்தது அந்த இறுதி சுற்று.
மேக்னஸ் கார்ல்சனோட வந்து அந்த எதிர்கொண்டாரு. ஆனா நேத்து வந்து டைல முடிஞ்சிட்டதுனால இன்னைக்கு வந்து டை பிரேக்கர் இன்னைக்கு நடக்க போகுது. அதுல அவருமே வெற்றி பெறுவார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எல்லா இந்தியர்களுமே நம்பிக்கையோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, சந்திரயானுடைய அந்த லேண்டர்ல இருந்து வெளியே வர போறது பிரக்யா ரோவர்.
ஓஹோ! ஆ.
ஆமா, அது எப்போ வெளியே வருதோ அதே நேரத்துல தான் வந்து இங்கே பிரக்ஞானந்தா தன்னுடைய ஃபைனல்ஸ்லேயும் வந்து விளையாடிட்டு இருப்பாரு. ஸோ 2 வெற்றிகளும் ஒரே நேரத்தில் பதிவாகுமா அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்போட இந்திய மக்கள் காத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா.
நேற்று பேசியிருந்தோம், அமைச்சர் பொன்முடிக்கு வந்து அந்த செம்மண் குவாரி வழக்கில் நெருக்கடி அதிகமாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமா.
இன்னைக்கு அந்த லிஸ்ட்ல வந்து அமைச்சர் தங்கம் தென்னரசு, KKSSR Ramachandran அவங்களும் சேர்ந்துருக்காங்க.
ஓகே. எந்த அந்த செம்மண் குவாரி லிஸ்ட்லயா?
அதுல இல்லை, இது வேற வழக்கு.
ஓகே.
அவங்க மேல வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை ஒரு சொத்து குவிப்பு வழக்கு வந்து போட்டிருந்தாங்க.
ம்.
அது வந்து இப்போ விருதுநகர் நீதிமன்றம் அதை தள்ளுபடி செஞ்சிருச்சு. அது எப்படி நீங்க தள்ளுபடி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை வந்து ஃபுல்லா படிச்ச சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் தாமாக முன் வந்து அந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கிட்டாரு.
ம். ம்.
இன்னைக்கு வந்து பயங்கர வெக்ஸாகி பேசியிருக்காருங்க.
ம்ஹ்ம். என்ன சொல்றாரு?
இவ்வளோ ஆதாரங்கள் இருக்கு, இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, அப்படி இருந்தும் இது எப்படி விடுதலை ஆக்குனாங்க, கீழமை நீதிமன்றங்கள்ல என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி எழுப்பியிருக்காரு.
ஓகே. ம்.
விருதுநகர் நீதிமன்றத்துல தான் வந்து இந்த வழக்கு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டுச்சு.
ஆமா, 2 பேருக்குமே விருதுநகர் நீதிமன்றம்ல?
ஆமா, 2 பேரும் பக்கத்து பக்கத்து தொகுதி தானே, அதனால அங்க வந்து தள்ளுபடி ஆயிருச்சு.
ஓகே, ஓகே. ஆ.
எப்படி வந்து ஒருத்தங்க அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அவங்க மேல இருக்கிற வழக்கெல்லாம் வந்து நீர்த்து போயிருது அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு.
ம்.
குறிப்பா இந்த வழக்குல லஞ்ச ஒழிப்புத்துறை 2021க்கு அப்புறம் அவங்களுடைய செயல்பாடு அப்படியே மாறி இருக்கு, ஆப்போசிட்டா இது வந்து எப்படி நீர்த்து போகணுன்ற மாதிரியே நடந்த மாதிரியே இருக்கு.
ம். ஓ!
ஆனா அதுலயும் ஒரே ஒரு விசாரணை அதிகாரி மட்டும் இல்லை, இந்த வழக்கை வந்து நம்ம தொடர்ந்து விசாரிக்கணும்னு வந்து மனு தாக்கல் பண்ணியிருக்காரு. ஆனா அதையெல்லாம் கருதாம எப்படி உங்களுக்கு வந்து விடுதலை வந்து கொடுத்தாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எழுப்பியிருக்கு.
ம்.
இந்த தீர்ப்பை நான் படிச்சுட்டு 3 நாள் தூங்கலைங்க. இவ்வளவு தவறு நடந்தும் நான் வந்து தூங்கினா எப்படி இருக்க முடியும், சும்மா இருக்க முடியாது என்னால, அதனால நானே இதை எடுத்து விசாரிக்கிறேன் அப்படின்னு விசாரிச்சிருக்காரு.
ம். அப்படின்னு தாமாக முன் வந்து ஏற்கனவே பொன்முடி வழக்கு வந்து எடுத்திருக்கிறாங்க.
ம்
வேலூர் நீதிமன்றத்தில் அது அவர் விடுதலை செய்யப்பட்டதுக்கப்புறம் நானே முன்னெடுக்கிறேன்னு ஆனந்த் வெங்கடேஷ் வந்து முன்னெடுத்தார்.
ம்
இப்போ வந்து இன்னும் 2 அமைச்சர்கள் அந்த வளையத்துக்குள்ளே வந்திருக்கிறாங்க.
ஆமா
அமைச்சர்கள் எல்லாம் அந்த மாதிரி வழக்கு வளையத்துக்குள்ளே வந்துட்டதுனால ஸ்டாலின் வந்து திரும்பியும் அந்த தூங்காத மோடுக்கு போயிடுவாரோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது.
ஆமா, இப்போதான் கொஞ்ச நாள் கேப் விட்ட மாதிரி தெரிஞ்சிச்சு, திரும்பியும் முதல்ல இருந்து ஆரம்பிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஆயிட்டார்.
ஆமாம் ஆமாம். அமலாக்கத்துறை வேற இடையில இடையில வந்துட்டு போகிறாங்க.
ம் ஆமா.
இதில் இது வேற வந்திருக்கு. சரி, ஆட்சியில தான் அமைச்சர்களுக்கு இப்படி சிக்கல் அப்படின்னா கட்சியில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது கூட்டணியில் ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு.
ஆஹா.
என்னன்னா, விசிகா தலைவர் திருமாவளவன் இருக்கார்ல, அவர் பேசும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாடு காவல்துறையில் சாதி மத வெறி கொண்ட நிறைய பேர் வந்து இருக்கிறாங்க.
ம்
அவங்க வந்து பொது சமூகத்திலிருந்து தாழ்த்தப்பட்ட மக்களை தனிமைப்படுத்துறதுக்கான வேலைகளை தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி திமுக கூட்டணியிலேருந்து விசிகாவையும் கழட்டி விடுறதுக்கான வேலைகளை அவங்க பார்த்துட்டு இருக்காங்கங்கிற ஒரு குற்றச்சாட்டை பகிரங்கமாக வச்சிருக்காரு.
ம்
கூட்டணியில ஒரு தோழமை கட்சியா இருக்கிற திருமாவளவனே இப்படி சொல்லியிருக்காருங்கும் போது காவல்துறையில அந்த சாதி வெறிங்கிறது எவ்வளோ இருக்குங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியுது.
ம்.
அதை நம்ம நிருபர்களுமே சில இடங்கள்ல நம்ம ஜூனியர் விடலாம் தொடர்ச்சியாக எழுதிட்டு இருக்கிறோம், சாதி பார்த்து சில விஷயங்கள் பண்றாங்க அப்படின்ட்டு. காவல்துறையை கையில வச்சிருக்கிறாரு முதல்வர் மு.க. ஸ்டாலின். அவருக்கு வந்து அவரையே விமர்சிச்ச மாதிரி தான் இந்த விமர்சனம்ங்கிறது.
கரெக்டு.
ம்.
இந்த விமர்சனம்ன்றது நம்ம தொடர்ந்து கவனிக்க வேண்டியதா இருக்கு.
ம்.
இதே மாதிரி விமர்சனத்தை வேல்முருகன் எம்எல்ஏ அவரும் சொல்லியிருக்காரு.
அவரும் கூட்டணியில தான் இருந்தாரு.
கூட்டணியில தான் இருக்காரு இருக்காரு இருக்காரு.
இருக்காரு. ஆனா இருக்க மாதிரி ஒரு சைகை கூட தெரியல.
ஆனா எதிர
சரி, ஓகே.
அவர் சொல்றது அதுதான்.
ம்.
ஐஏஎஸ் அதிகாரிகள் நிறைய பேர் வந்து ஆர்எஸ்எஸ் பிடியில இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய அஜெண்டாவை இங்க செயல்படுத்த முயற்சி செய்றாங்க.
ம்.
அதை வந்து முதலமைச்சர் கண்டுக்காம இருக்காரு.
ஓகே.
அப்படியே முதலமைச்சர் ஏதாவது கேள்வி கேட்டாலும் இது வளர்ச்சிக்கான விஷயங்கள் தான், இதை நீங்க செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லி முதலமைச்சரே வந்து கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ஓகே. வளர்ச்சி, வளர்ச்சின்னு சொல்லி கன்வின்ஸ் பண்றாங்கன்னு சொல்றாங்க.
கன்வின்ஸ். ஆமா,
பட் முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறாரு? ஏன்னா தொடர்ச்சியா 2 கூட்டணி கட்சிகள் இந்த மாதிரி ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை நேரடியா முதலமைச்சர் மேலே வைக்கிற மாதிரி அந்த துணியில தான் பேசியிருக்கிறாங்க.
பேசியிருக்காங்க.
ஸோ அதை அவர் வந்து பார்க்கணும், அட்ரஸ் பண்ணணும்.
கூட்டணி கட்சிகள்ல வந்து இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா சொந்த கட்சிக்குள்ளேயே வந்து பிரச்சனை எழுந்துட்டு இருக்கு.
ம். ஓகே.
மதுரை கவுன்சிலர் லக்ஷிகா ஸ்ரீ அவங்க வந்து 79வது வார்டை சேர்ந்தவங்க.
ம்.
அவங்க மேயருக்கு எதிராகவும் மதுரை மாநகராட்சிக்கு எதிராகவும் வந்து குற்றச்சாட்டு சொல்லி மறியல் போராட்டத்திலாம் ஈடுபட்டிருக்காங்க.
ஓ! திமுக மேயருக்கு எதிராக திமுக கவுன்சிலரா?
ஆமா, என்னன்னா அந்த 79வது வார்டுல குடிநீரோட கழிவுநீர் தொடர்ந்து கலந்து வந்துகிட்டே இருந்திருக்கு.
ம்.
ஆனா அதிகாரிகள் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. குறிப்பா பெண் கவுன்சிலர்கள் இருக்கிற வார்டுனா கண்டுக்கவே மாட்றாங்க அப்படின்னு ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க லக்ஷிகா ஸ்ரீ.
ஓகே. இதுவும் ஒரு பெரிய விஷயம்தான்.
ம்.
ஏன்னா வந்து திமுக கவுன்சிலரும் மேயரும் மோதிக்கிறது புதுசு இல்லைன்னா கூட மதுரையில இது புதுசா இருக்கே. இப்போ வந்திருக்குல்ல மதுரையிலையும்.
ஆமா, ஏற்கனவே வந்து பிடிஆர் உடைய ஆதரவுல வந்து மேயர் இருக்காங்க, அதுக்கு எதிராக வந்து அமைச்சர் மூர்த்தியினுடைய கவுன்சிலர்கள் இருக்காங்க அப்படின்ற குற்றச்சாட்டுகள்லாம் போயிட்டு இருக்கு.
ஆ. ம். ம்.
விவாதம் வந்து பயங்கரமா போயிட்டு இருந்துச்சு. இந்த நிலையில இப்படி ஒண்ணு வெளிப்படையாவே நடந்திருக்கிறது வந்து மதுரை அரசியல்ல வந்து கொஞ்சம் வந்து திரிய கொளுத்தி போட்டிருக்கு.
ஓகே. அந்த திமுக கவுன்சிலர் வந்து சில நாட்களுக்கு முன்னாடி செல்லூர் ராஜு சந்திச்சு பத்திரிகைலாம் கொடுத்தாரு, அவங்க தானே?
அவங்களே தான்.
Okay, okay. இன்னொரு பக்கம் வந்து என்ன நடந்திருக்குன்னா, முதல்வர் அந்த காலை உணவு திட்டம் இருக்குல்ல, அதை விரிவுபடுத்தியிருக்காங்க.
ஆமா, இதுக்கு முன்னாடி வந்து ஒரு சோதனை முயற்சியா சில இடங்கள்ல இருந்த இந்த திட்டத்தை வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கிற ஆரம்ப பள்ளிகள்ல வந்து கொண்டு வரதுக்கான நாள் ஆகஸ்ட் 25ன்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ம்.
அன்னைக்கு முதலமைச்சர் நாகப்பட்டினத்துல இதை வந்து விரிவாக்கத்தை வந்து திறந்து வைக்கிறாரு.
ஓகே. ம்.
இதுல என்ன இன்னொரு ஹைலைட்டான விஷயம், ஒரு பாராட்டுக்குரிய விஷயம் கூட நம்ம சொல்லலாம்.
ம்.
எல்லா தொகுதியிலும் இருக்கிற எம்பி எம்எல்ஏக்கள் அவங்கவுங்க தொகுதியில போய் இந்த திட்டத்தை வந்து தொடங்கி வைக்கணும், இன்க்ளூடிங் பாஜக, அதிமுக, காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகள், எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, நீங்க உங்க தொகுதியில போய் இந்த திட்டங்களை நீங்களே திறந்து வைங்க அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகளுக்கும் அழைப்பு விடுத்திருக்கார் முதலமைச்சர் ஸ்டாலின்.
ஓஹோ! ம். இதே மாதிரி இன்னொரு நல்ல இனிஷியேட்டிவும் தமிழ்நாடு அரசு பண்ணியிருக்காங்க.
ம்
என்ன அப்படின்னா, இமாச்சல பிரதேசம் நம்மளே பார்த்தோம்.
ம்
கனமழையால பல்லாயிரம் கோடி வந்து இழப்புல அந்த மாநிலம் வந்து தத்தளிச்சுக்கிட்டு இருக்கு. இப்ப அந்த மாநிலத்துக்கு வந்து உதவிக்கரம் நீட்ட தமிழ்நாடு அரசு முன் வந்திருக்கு. முதலமைச்சர் ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, நாங்க 10 கோடி வந்து தமிழ்நாடு அரசு சார்பில் தர தயாரா இருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம் ம்
என்ன உதவினாலும் நீங்க எங்களை நாடலாம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு.
டிஎன்பிஎஸ்சியினுடைய தலைவராக முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபுவை நியமனம் வந்து செஞ்சு தமிழ்நாடு அரசு ஒரு கோப்பு வந்து அனுப்புனாங்க.
ம்.
வழக்கம் போல அந்த கோப்புக்கு ஆளுநர் ஒப்புதல் தர முடியாதுன்னு பல கேள்விகள் அனுப்பி அனுப்பி திருப்பி அனுப்பிட்டார்.
ஆமா.
இதுக்கு திமுக சைட்லேருந்து ஒரு ரெஸ்பான்ஸ் வந்திருக்கு.
ம்.
ஆர்எஸ் பாரதி நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு சொல்றாரு, சமூக நீதியின் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து சைலேந்திர பாபுவை தேர்வு செஞ்சோம் அப்படின்னாரு.
இதுலயும் சமூக நீதியா?
கொஞ்சம் புதுசாக இருக்குல்ல?
ஆமா. என்ன சொல்ல வராரு?
என்ன சொல்ல வந்தாருன்னா, இதுவரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில் தலைவராக இருந்தவர்கள் எந்தெந்த சமூகத்திலிருந்து வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்.
ம்.
எந்தெந்த சமூகங்கள்ல இருந்து அந்த பதவிக்கு ஆட்கள் வரவில்லை அப்படின்றத நாங்கள் வந்து ஃபில்டர் பண்ணி அதுலேருந்து ஒருத்தரை தேர்வு செய்யணும் அப்படின்ற அடிப்படையிலையும், இவர் ஒரு முன்னாள் டிஜிபி நேர்மையானவர் அப்படின்ற பேர் வாங்கினதுனால தான் நாங்கள் சைலேந்திர பாபுவை தேர்வு செஞ்சோம்.
ம். ம்ஹ்ம்.
சமூக நீதி கண்ணோட்டத்தில் தான் முதல்வர் இதை செய்தார் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே. எது செய்தாலும் சமூக நீதி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுலயும் சொல்லியிருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, ஆளுநர் அந்த சமூக நீதிக்கு எதிராக வந்து இப்போ செயல்பட்டிருக்காரு, அதை திருப்பி அனுப்பியதன் மூலமா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஓ! அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
ஆர்.எஸ். பாரதி இன்னொரு விஷயத்தையும் கொளுத்தி போட்டிருக்காரு.
ஆ
புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதான்னு சொல்லுவாங்க.
ம்
இப்ப புரட்சி தமிழர்னு சொல்லியிருக்காரு. அப்ப ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் தமிழர் இல்லைன்னு சொல்ல வராரா எடப்பாடி? அவர் வந்து ஒரு மலையாளி எம்ஜிஆர், இவங்க கன்னடர் அப்படிங்கிறத குத்தி காட்டுறாரா அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு கொளுத்தி போட்டிருக்காரு.
ஓஹோ, எனக்கு டக்குன்னு நாம் தமிழர் வாசம் அடிக்குது.
அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கு.
என்ன இவர் என்ன டிஎன்ஏ டெஸ்ட்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காரு?
ஆமா, இவர் வந்து அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. இந்த புரட்சி தமிழர் அந்த பட்டம் இருக்குல்ல, அது இன்னொரு சர்ச்சையும் வந்திருக்கு.
ம்
அதை வச்சு அந்த மத போதகர்கள் தான் இதை கொடுத்தாங்கன்னு சொல்லி அந்த செய்திகள்லாம் நம்ம பார்த்தோம்.
ஆ ஆமா.
அங்க வீடியோவுமே வந்துச்சு.
ம் ம்
அந்த கொடுத்தது எடப்பாடி கையில கொடுத்தாருல்ல சுப்பிரமணிய சுவாமிங்கிறவர் மதுரை நிலையூர் ஆதீனம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. சரி.
இவர் இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னா, நீங்க கொடுத்துருக்கீங்களேன்ட்டு அவர்கிட்ட போய் பத்திரிகையாளர்கள்லாம் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, இல்லை என்னை கொடுக்க சொன்னாங்க நான் கொடுத்தேன்.
ம்
ஃபர்ஸ்ட் என்கிட்ட வந்து கேட்டாங்க இந்த மாதிரி பட்டம் கொடுக்கணுன்ட்டு. நீ என்ன அதுக்கு என்ன நீங்களே கொடுங்க கொடுத்துக்குங்க, என்கிட்ட ஏன் இல்லை நீங்கள் தான் வந்து கொடுக்கணும்னாங்க.
ஆ கொடுத்துக்குங்க, என்கிட்ட ஏன் கேட்குறீங்க?
இல்லை என்னால் முடியாது, நான் அரசியல் மேடைக்கு வர முடியாதுன்னு சொன்னேன்.
ம்
இருந்தாலும் ரொம்ப கெஞ்சி கேட்டாங்க. அதனால வந்து சரி வரேன், ஆனால் வந்து எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி கிறிஸ்தவர்கள் இஸ்லாமிய மத போதகர்களும் வந்தால் நல்லா இருக்கும்னு சொன்னதுனால சரி வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க.
ம்
என்ன பட்டம்னு கேட்டேன், புரட்சி தமிழர்னாங்க.
ஆ
சரின்ட்டு அந்த இதை கையில் கொடுத்துட்டு வந்துட்டேன். அந்த பட்டத்துக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
இன்னொரு விஷயமும் சொல்றாரு, புரட்சி தமிழருங்கிற பட்டத்துக்கு எடப்பாடி ஏற்றவரா அப்படிங்கிறதுக்கு நான் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆ ம்
அதனால
அது இது பரவாயில்ல. இதுக்கு அடுத்து என்ன ஆயிட்டாருன்னா, எல்லா ப்ரெஸ்ஸும் வந்து ஏங்க கொடுத்தீங்க ஏங்க கொடுத்தீங்கன்னு கேள்வி கேட்க இவர் வந்து இப்போ not reachable ஆயிட்டாப்லையா அவரு.
ம். ஆ. ஓ! அப்படியா?
ஆமா, தலைமறைவு ஆயிருக்காரு.
தலைமறைவாயிருக்காரா? அங்க நிலையூருக்குள்ளே தலைமறைவாயிருக்காரு.
தெரியாம கொடுத்துட்டேன், கொடுத்துட்டு நான் படுற பாடு இருக்கே அப்படின்ற மாதிரி அவரு
ஒரே ஒரு பட்டத்த குடுத்துட்டு நான் படுற பாடு இருக்கே! ஐய்யய்யோன்ட்டு போயிட்டாரு போல.
ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே.
இன்னொரு பக்கம் அண்ணாமலையினுடைய என் மண் என் மக்கள் யாத்திரை முடிஞ்சிருச்சு.
முடிஞ்சிருச்சா?
இல்ல முதல் கட்டம் முடிஞ்சிருச்சுப்பா.
ஓஹோ! ஆ.
அது ஆரம்பிச்சுன்னு தெரிந்தல.
நடந்ததும் தெரியல. ஏன்னா அவரு டெய்லி 10 நிமிஷம் தானே நடக்கிறாரு.
அதானே.
வாக்கிங் கூட 20 நிமிஷம் நடப்பாங்க டெய்லி காலையில. இவர் யாத்திரையிலே 10 நிமிஷம் தான் நடந்ததா சொல்றாங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் கட்டம் முடிச்சிருச்சு.
ம்.
ஏன்னா அடுத்து நிறைய கட்சி பணிகள்லாம் இருக்கான். ஸோ அதனால ஒரு சின்ன பிரேக் எடுத்துட்டு செப்டம்பர் 3ஆம் தேதியிலேருந்து தொடங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். ஓ! ரொம்ப டயர்ட் ஆயிட்டாரு போல.
ஆமாப்பா.
அதான் சொல்றாங்க 41 தொகுதிகள அதுக்குள்ள கம்ப்ளீட் பண்ணிட்டாராம். சட்டமன்ற தொகுதிகள இந்த 22 நாள்ல.
ஓஹோ.
41 தொகுதியிலையும் பஸ் ஸ்டாண்டில் இந்த மாதிரி சந்தையில் கூட்டமாக இருக்க இடத்துல தான் நடந்திருக்காருன்ட்டு எதிர்க்கட்சிகள்லாம் விமர்சனத்தை வச்சுட்டு இருக்காங்க.
மீதி இடங்கள்லாம் பஸ்ஸில் காரில் அப்படி போயிட்டுருது.
அது போயிடுறாரு. இல்லை கூட்டம் வரணும்ல, அந்த கூட்டத்தை வெயிட்டு காட்டுறதுக்காக கூட்டமான இடத்துக்கே போயிருக்காராம்.
இது வரைக்கும் கள நிலவரத்தில் தெரிஞ்சது என்னன்னா, இந்த கன்னியாகுமரி மாவட்டத்தில் போகும்போது மட்டும்தான் கூட்டம் அதிகமாக இருந்துச்சு.
ஆ.
மற்ற இடங்கள்லாம் வந்து ஓகே, பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிற அளவுக்கு கூட்டம் இல்லை அப்படிங்கிறது தான் இப்போ களத்துலேருந்து வர தகவலாக இருக்குது.
ம். ஆமாம் இருக்குது. செப்டம்பர் 3ஆம் தேதி வந்து தென்காசி மாவட்டத்துலேருந்து திரும்ப ரெஸ்யூம் பண்ணுறாரு. பார்ப்போம் அங்கே எப்படி வெயிட்டு காட்ட போகிறாங்கன்ட்டு.
இருக்குன்னு பார்ப்போம்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி பகுதியில் மாதேஷ் லோகநாயகிங்கிற தம்பதி வந்து வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. லோகநாயகி வந்து கர்ப்பமாக இருந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து மாதேஷ் வந்து இயற்கை முறையில் தான் நான் பிரசவம் பண்ணுவேங்கிற ஒரு முடிவில் தான் இருந்திருக்காரு. ஏன்னா இயற்கை வாழ்வியல் முறை தான் ரொம்ப சரி அப்படின்னு பேசக்கூடியவர் தான் இந்த மாதேஷ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால வந்து இவரே வந்து நிறைய விஷயங்கள் பார்த்துருக்காரு. மருத்துவர்கள்ட்டே கூட்டிகிட்டு போகாமல் நிறைய விஷயங்களை பார்த்துக்கிட்டு இருந்திருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட ஒரு நர்ஸ் வந்து அடிக்கடி அவங்க வீட்டுக்கு வந்து இல்லை நீங்கள் டாக்டர்கிட்ட காட்டணும் அப்படிங்கிற மாதிரியான அட்வைஸ்லாம் பண்ணியிருக்காங்க. இதனால என்ன பண்ணியிருக்காரு, மனைவியோட ஊருக்கே கூப்பிட்டு போயிட்டார். இந்த நர்ஸ் அடிக்கடி வராங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்
ஸோ அதனால் அவங்க மனைவியோட ஊர் அந்த புளியம்பட்டி அப்படிங்கிற பகுதிக்கு கூட்டிகிட்டு போய் அங்கேயே இருந்திருக்கிறாங்க. வலி வந்ததுக்கப்புறம் இவரே யூடியூப்பை பார்த்து பிரசவம் பார்த்துருக்காரு. இந்த கொடூர சம்பவத்தில் வந்து ஆண் குழந்தை பிறந்திருக்கு. அந்த குழந்தை பிழைச்சிட்டாலும் அவங்க அம்மா வந்து தவறியிருக்காங்க, லோகநாயகி.
ம்
இது ஒரு கொடூரமான சம்பவம். இது மாதிரி யூடியூப்பை பார்த்து நான் இயற்கை முறையில் பிரசவம் பண்ணுறேன்னு சொல்லி நிறைய பேரை இழந்திருக்கோம். இப்போ திரும்பியும் இது நடந்திருக்கு. போலீஸுமே இதை வந்து விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சுகாதாரத்துறையும் விசாரிச்சுட்டு இருக்காங்க.
எவ்வளோதான் விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ந்துகிட்டே தான் இருக்குது.
ம்.
நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மருத்துவர்கள்ட்ட போய் பேசணும்னு வைங்களேன், இந்த மாதிரி விஷயத்தை பற்றி அவங்க ரொம்ப வேதனைப்படுறாங்க. ஏன்னா இப்போ தான் வந்து அந்த மார்டாலிட்டி ரேட்டு வந்து இப்போ 100% வந்துட்டு இருக்கு.
ம்.
அதாவது பிரசவத்தில் வந்து உயிரிழப்பு வந்து தடுக்கிற விஷயங்கள் வந்து நம்ம 100% வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதை குறைக்கிற மாதிரி இந்த மாதிரி 1-2 சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்கு. தொடர்ந்து இதற்கான விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த இயற்கை மருத்துவம், அதே மாதிரி வந்து ஐடியல் டெலிவரி இப்படின்ற மாதிரி நிறைய பிரச்சாரங்கள் வந்து மேற்கொண்டுகிட்டு இருக்காங்க. அதை வந்து அரசு கட்டுப்படுத்தி இவங்களுக்கு வந்து அதுல இருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்து மருத்துவர்கள் தொடர்ந்து வலியுறுத்துறாங்க.
ஆமா. கண்டிப்பா இந்த மாதேஷ் மாதிரியான ஆட்கள தவறான வழி நடத்துறாங்கல்ல, அவங்களையுமே வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தணும்.
ம்.
யாரு என்னங்கிறத கண்டறிஞ்சு. அதே மாதிரி இன்னொரு சோகமான சம்பவம் வந்து மிசோரம்ல நடந்திருக்கு. அங்க சாய்ராங் அப்படிங்கிற ஒரு மலைப்பகுதியில ரயில்வே கட்டுமானம், ரயில்வே பாலம் வந்து கட்டுமான பணி நடந்துட்டு இருந்திருக்கு. இதுல ஒரு 40 பேர் வந்து வேலை பார்த்துருக்காங்க.
ம்.
அந்த பாலம் வந்து அப்படியே இடிஞ்சு விழுந்துருச்சு கட்டுமான பணியின் போதே. இதுல 17 பேர் வந்து உயிரிழந்துட்டாங்க. மீதி ஆட்களை வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
மீட்பு பணிகள் போயிட்டு இருக்கு. மீதி இருக்கவங்களாவது வந்து உயிரோட இருக்கணும் அப்படிங்கிற பிரார்த்தனையில வந்து மிசோரமும் இருக்கு. நம்மளுமே அதை நினைச்சுக்கலாம்.
கரெக்ட். தொடர்ந்து ரயில்வே துறையில வந்து இந்த மாதிரி விபத்துகள் வந்து அதிகரிச்சுட்டு தான் வருது.
ம்.
அதுக்கான சரியான ரெஸ்பான்ஸ் வந்து ரயில்வே துறை அமைச்சகத்திலேருந்து வருதா அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்கு.
ஆமா. அஸ்வினி வைஷ்ணவ் வந்து என்ன பண்றாரு அப்படிங்கிற கேள்வி தானே வருது.
ம்.
அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிற உத்தரவை வந்து தமிழ்நாடு அரசு போட்டிருந்தாங்க. இந்த உத்தரவுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சுப்பிரமணியன்கிறவர் சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போயிருந்தாரு.
ஆமா.
அதுல என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இல்ல அதுக்கு தடையெல்லாம் விதிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி நான் மேல்முறையீடு பண்றேன்னு உச்சநீதிமன்றத்துக்கு போனாரு. உச்சநீதிமன்றமும் அதே தான் சொல்லியிருக்காங்க. ஆகம விதிப்படி படித்து தேர்ச்சி பெற்ற எந்த சாதியைச் சேர்ந்தவர்கள் வேண்டுமானாலும் அர்ச்சகராகலாம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ தமிழ்நாடு அரசுக்கு இன்னொரு சாதகமான தீர்ப்பு இந்த விஷயத்துல கிடைச்சிருக்கு.
அதான் தொடர்ந்து எந்த நீதிமன்றம், கீழமை நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனாலுமே அந்த தீர்ப்பு வந்து தொடர்ந்து நிலைநாட்டப்பட்டுட்டே தான் இருக்கு.
ம். ஆமா.
ம்.
அதே மாதிரி உச்சநீதிமன்றத்துல இன்னொரு விஷயமும் போயிட்டு இருக்கு. காவேரி விவகாரம்.
ஆமா, கர்நாடக அரசு தண்ணியை வந்து திறந்து விடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு.
ம். ம்.
இன்னைக்கு வந்து அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கு கர்நாடகா காங்கிரஸ் அரசு. எதிர்கட்சியான பாஜகலேருந்தும் வந்தாங்க, எல்லா கட்சியினரும் உட்காந்து பேசினாங்க.
ம். ம்.
பேசிட்டு துணை முதலமைச்சர் DK Sivakumar அவர் சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காருன்னா, கர்நாடகாவின் உரிமை இதுல வந்து காக்கப்படும், நாங்கள் எல்லாம் பேசி முடிவு பண்ணியிருக்கோம், ஒரு முடிவை சீக்கிரம் எடுப்போம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
ம்.
சொல்லியிருக்காரா? சரி, ஓகே. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் வந்து அங்க வந்து ஆகஸ்ட் 30ஆம் தேதியே அந்த 2000 ரூபாய் குடும்ப தலைவிகளுக்கு கொடுக்க போறாங்கல்ல, ஸ்டார்ட் பண்ண போறாங்க.
ம்.
அது ஏன்னு நம்ம யோசிக்கும் போது அடுத்தடுத்து தேர்தல் வருதுல்ல, மத்திய பிரதேசத்துல வருது, ராஜஸ்தான்ல வருது, அங்கேயும் இதே மாதிரியான வாக்குறுதிகளை தான் கொடுத்துட்டு இருக்காங்கல்ல.
ஆமா. ஆமா, கரெக்டு.
ம்.
மத்திய பிரதேசத்துல வந்து 1500 ரூபாய் குடும்ப தலைவிகளுக்கு வந்து மாசம் மாசம் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஸோ நாங்கள் முன்னாடியே இதை வந்து நிறைவேற்றி காட்டிட்டோம்னா பார்த்தீங்களா, இங்கே நிறைவேற்றினோம், அடுத்து அங்கே தான் நிறைவேற்றுவோம் அப்படின்றதுக்கான சாம்பிளாக வந்து உடனடியாக வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க.
ஓகே.
இன்னும் அது மட்டும் இல்லை, மத்திய பிரதேசத்தில் 100 யூனிட் இலவச மின்சாரம், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுக்கு வந்து இந்த பழைய ஓய்வூதிய திட்டம், சாதிவாரி கணக்கெடுப்பு, இதெல்லாமே பேசியிருக்காரு.
ம். ம்ஹும். ஓ.
ஏன்னா நார்த் இந்தியாவில் இந்த பீகாரை தவிர்த்து வேற எங்கேயுமே வந்து இந்த சாதிவாரி கணக்கெடுப்பு அப்படின்ற அந்த பேச்சு வந்து எழலை. அது வந்து மத்திய பிரதேசத்தில் அந்த டாக்கை வந்து காங்கிரஸ் ஏற்படுத்தியிருக்காங்க.
ஆமா. கார்கே வந்து ஏற்படுத்தியிருக்காரு.
இன்னொரு பக்கம் மத்திய பிரதேசில் சஞ்சய் பதக்குன்னு சொல்லிட்டு ஒரு எம்எல்ஏ இருக்காரு. இவர் பிஜேபி எம்எல்ஏ. விஜய் ராகவ் கர்க் அப்படிங்கிற தொகுதி தான் இவரோட தொகுதி.
சரி. ம்.
அந்த தொகுதியில் என்ன பண்ணியிருக்காருன்னா, இன்னும் தேர்தலே வரல, இருந்தாலும் இவர் ஒரு நான் வந்து வாக்குச்சாவடிலாம் அமைச்சு ஒரு 280 வாக்குச்சாவடி அமைச்சு வாக்குப்பதிவுலாம் நடத்தியிருக்காரு. எதுக்கு அப்படின்னா, இவர் அந்த சீட்டில் வந்து என்ன கொடுத்துருக்காருன்னா, நான் வந்து திரும்ப ஏற்கனவே 4 முறை இருந்திருக்கேன், இப்போ 5வது முறையாக நான் நின்னேன்னா என்னை வந்து தேர்வு பண்ணுவீங்களா, ஆம் இல்லைன்னு கொடுத்துருக்காரு.
ஆ. சரி. அதுக்கு தானங்க எலெக்ஷன் நடத்துறாங்க.
நடத்துகிறாங்க. அதுக்கு முன்னாடி இவரே மக்கள்கிட்ட கேட்குறாராம்.
ஆ.
கேட்டுட்டு இதில் வந்து 50% மேலே நான் நிற்கலாம் ஆம்னு சொல்லியிருந்தாங்கன்னா நான் வந்து கட்சியில் சீட்டு கேட்குறேன், இல்லைன்னா நீ கேட்க மாட்டேன் நிற்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரு.
ம். இது மேலாப்புல பார்க்க கரெக்டாக தெரியும். ஆனால் யோசிச்சு பாருங்க, இல்லைன்னு ஒருத்தன் வந்து எழுதி கொடுத்துட்டு போனான்னா யார் அவனை ட்ராக் பண்ணி அவனை வந்து நமக்கு ஓட்டு போட வைக்கணும் அப்படின்னு சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்குது இதுல.
ம். ஆமாம், அதுவும் அதுக்காகவும் சொல்லியிருக்கலாம். இன்னொன்று, கட்சியில் இவருக்கு ஏதோ கொடுக்காத மாதிரி இருக்கு போல. பாருங்க மக்கள்கிட்ட எனக்கு வெயிட்டேஜ் இருக்கு, இன்னும் கொடுக்கல.
ஓஹோ. ஓ, அவருக்கு இன்னும் சீட்டே கொடுக்கலையா?
இவராகவே சீட்டு கேட்பேன், நீங்கள் 50% மேலே நிற்கலாம் அப்படின்னு சொன்னால் நான் வந்து கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவர் பண்ணியிருக்காரு.
ஓஹோ.
தேர்தல் ஆணையம் வேறு ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் இதில் ரொம்ப அதான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க போல.
நல்ல ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்காங்க, பார்த்தாலே தெரியுது.
இதில் ஜி வந்து பிரிக்ஸ் மாநாடுக்காக சவுத் ஆப்பிரிக்கா போயிருக்காருல்ல, இங்கே G20 மாநாடு நடக்க போது.
ஆமா.
அதுக்கு வந்து செப்டம்பர் 7, 8, 9, 10 4 நாட்களுக்கு வந்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் வந்து இங்கே வராராம்.
ம். ஓஹோ.
அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச நாடு இந்தியா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. இப்போ வெள்ளை மாளிகையிலேருந்து அறிக்கையுமே வந்திருக்குது.
ம்.
ஸோ 4 நாட்கள் இங்கே வரப்போகிறாரு.
பிரதமர் மோடிக்கு ஒரே குஷியாக இருந்திருக்கும்.
ம்
நம்ம அமெரிக்கா போனாலும் அவங்க இங்கே வந்தாலும் சரி பயங்கரமாக நம்ம ஸ்கோர் பண்ணி பப்ளிசிட்டி பண்ணிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் இருப்பார்.
ம்
இன்னொரு பக்கம் இன்னைக்கு பிரிக்ஸில் இருக்கார்ல சவுத் ஆப்பிரிக்காவில், அங்கே இருந்துட்டு சந்திரயான் வந்து லேண்ட் ஆகும்போது கான்ஃபரன்ஸ் மூலமாக வந்து அவர் இணைஞ்சு அந்த
ம் ம் நிலவை பார்க்க போகிறாரா?
ஆமாம் பார்க்க போகிறாரு.
சவுத் ஆப்பிரிக்காலேருந்து கொஞ்சம் பக்கமாக இருக்கும்னு நினைக்கிறேன் நிலவு.
ஆமாம், எப்படி இறங்குது எங்கே இறங்குது அப்படின்னு லைவ்ல நானும் வந்து சேர்ந்து உங்களோட கண்டு களிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரா?
ம்.
சரி ப்ரோ, ஜெயிச்சிட்டாங்க ப்ரோ.
ஜெயிச்சிட்டோமா?
ஆமாம், ISRO.
லேண்டர் தரை இறங்கிருச்சா?
ஆமாம், அப்போதான் சுட சுட வந்திருக்கு இந்த செய்தி.
ஆமாம்,
நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அப்டேட் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம்ல.
விக்ரம் லேண்டர் வெற்றிகரமா அந்த குரூஷியலான மொமெண்ட்ஸை தாண்டி நிலவினுடைய தென் துருவத்துல கால் பதிச்சிருச்சு.
ம் ம் ஆமாம், ISRO விஞ்ஞானிகளுக்கு வந்து நம்ம இந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு சல்யூட் அடிச்சே ஆகணும்.
எஸ்.
சூப்பராக வந்து அதை போன தடவை இருந்த தப்புகள்லாம் சரி பண்ணி இப்போ கரெக்டாக கொண்டு போய் லேண்ட் பண்ணியிருக்காங்க.
ஆமாம், அடுத்ததாக வந்து அந்த பிரக்யா ரோவர் நிலவினுடைய தென் துருவத்தில் அப்படியே நகர்ந்து நகர்ந்து சென்று சில விஷயங்கள்லாம் கேப்சர் பண்ணி நிறைய தகவல்களை நமக்கு வந்து அனுப்ப போகுது
ம் ம் ஆமாம், அந்த தென் துருவத்தில் முதல் முதல்ல இறங்குறது இந்த விக்ரம் லேண்டர் தான்.
அப்படின்ற.
எவ்வளவோ முயற்சிகள் இருந்தால் கூட இந்தியா ISRO தான் வந்து இதில் வெற்றி கண்டிருக்காங்க.
ஆமாம், அப்போது 2 நாளுக்கு முன்னாடி கூட ரஷ்யாவுடைய அந்த லூனா மிஷன் வந்து கடைசி நேரத்தில் இறங்க முடியாமல் ஃபெயில் ஆச்சு.
ம்.
ஸோ வரலாற்று சாதனையை வந்து ISRO வந்து படைச்சிருக்காங்க.
உலகத்திலேயே கஷ்டமான விஷயம் எதுன்னா,
நமக்கு யாராவது அட்வைஸ் பண்ணுறப்ப வர்ற சிரிப்பை அடக்கிக்கிட்டு சீரியஸாக மூஞ்சியை வச்சுக்கிற மாதிரியே நடிக்கிறது தான் ரொம்ப கஷ்டம்.
ஆமாம், எவ்வளோ சுச்சுவேஷனில் இன் மேரேஜ் ஃபங்க்ஷன்ஸ்
கப்புள்ஸ் நினைக்கிறாங்களாம். அவ்வளோ பெரிய கிஃப்ட் ஷாப்பில் ஃபோட்டோ ஃப்ரேம் மட்டும்தான் அவன் கண்ணுக்கு தெரியுதில்ல.
எவ்வளோ ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு. 4 வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் வர்றீங்க.
திருச்சி ஆழ்வார்தோப்பு பகுதிக்கு வந்த திருநாவுக்கரசர் எம்பியை முற்றுகையிட்டு எஸ்டிபிஐ கட்சியினர் கேள்வி.
இப்போ கூட தேர்தல் வருதேன்னு தான் வந்தேன்.
ஆமாம், அவர் அப்படிதான் தொகுதி பக்கமே போகிறது இல்லையாமே.
அதான் ஏற்றுமதியில் இந்தியா உலகளவில் பெரும் சக்தியாக உருவாகியுள்ளது சொல்றாரு பிரதமர் மோடி.
விஜய் மல்லையா, நீரவ் மோடி, மெகுல் சோக்ஷி வரிசையாக ஏற்றுமதி செஞ்சதை சொல்கிறாரோ.
இருக்கலாம்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அருண், அவார்டு யாருக்கு கொடுக்குறோம்?
அவார்டு கண்டிப்பாக இன்னைக்கு ஸ்டாலின் இருக்காரு. ஏன்னா எல்லா பக்கமும் ஒரு குடைச்சல் வந்துட்டு இருந்தது. இருந்தால் கூட ISRO யாருமே வரலாற்றில் பண்ணாத அளவுக்கு ஒரு சாதனை பண்ணியிருக்காங்கல்ல.
ஆமாம் ஆமாம்,
நிலவோட தென் துருவத்தில் விக்ரம் லேண்டரை லேண்ட் பண்ணிட்டாங்க.
கரெக்டு.
ஸோ அவங்களுக்கு தான் கொடுக்கலாம். என்ன அவார்டு கொடுக்கலாம்?
ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்ற அவார்டு கொடுக்கலாம்.
கண்டிப்பாக
ஏன்னா ஏற்கனவே 2019 Chandrayaan-2 வந்து இதே மிஷனில் வந்து ஃபெயில் ஆச்சு. அதை வந்து முறியடைச்சு இந்த தடவை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக லேண்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் ஜெயிச்சிட்டோம் மாறா அப்படின்ற அந்த விருதை வந்து
விருதை கொடுத்துட்டு ஒரு பாசிட்டிவிட்டியோட கிளம்பிடுவோமா?
கிளம்பிடுவோம்.
நன்றி.
நன்றி.